இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
நாம் எல்லோருக்குமே பழைய பாடல்களை கேட்கிறதுங்கிறது ரொம்ப பிடிக்கும். திரைப்பட பாடல்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பொதுவாக பொது வெளியிலே பாடப்பட்ட பாடல்களானாலும் சரி, பழைய பாடல்களை விரும்பி கேட்கிற பழக்கம் நமக்கு இருக்குது. பழைய பாடல்கள் மட்டுமல்ல, பழசையெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறதுக்கும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆங்கிலத்திலே நோஸ்டால்ஜிக் என்று அதை குறிப்பிடுவார்கள். ஏன்னா பால்ய காலத்தில் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்த பூமியில் வாழ்வதற்குரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், வரவு செலவு எதுவுமே தெரியாது. பால்யகால வாழ்க்கை போல சந்தோஷமான வாழ்க்கை இந்த உலகத்தில் யாருக்கு இருக்குது? ஆகவே நம்முடைய மனம் வந்து எப்போதுமே பழசை நோக்கி பழசை நோக்கி போகிறதுக்கு காரணம் வந்து அதுதான். பாரதி இதை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கான். ரொம்ப ரொம்ப அருமையான பாடல் அது. மனம் எனும் பெண்ணே வாலி நீ கேளாய், ஒன்றையே பற்றி ஊசலாடுவாய். மனசை பற்றி அவன் சொல்லிட்டே போகிறான் பாரதி. ஒன்றையே பற்றி ஊசலாடுவாய், அப்புறம் அடுத்ததை நோக்கி அடுத்தடுத்து உழவுவாய், நன்றையே கொள் எனில் சோர்ந்து கை நழுவுவாய், விட்டுவிடு என்றதை விடாது போய் விழுவாய். பீடி சிகரெட் குடிக்காத விட்டுருன்னு சொன்னா விடமாட்டான். விட்டுவிடு என்றதை விடாது போய் விழுவாய், தொட்டதை மீள மீளவும் தொடுவாய், புதியது காணிர் புலன் அழிந்திடுவாய், புதியது விரும்புவாய், புதியதை அஞ்சுவாய். எப்படி நம்முடைய மனசனுடைய போக்க பூரா பாரதி வந்து அன்னைக்கும் அவன் சொல்லியிருக்கான் பாருங்க. அடிக்கடி மதுவினை அணுகிடும் வண்டு போல பழமையாம் பொருளில் பரிந்து போய் வீழ்வாய் சொல்றான். இந்த ஒவ்வொரு வரியுமே வந்து நம்முடைய ஒவ்வொருவரும் தனிப்பட்ட நம் ஒவ்வொருவரும் மீண்டும் மீண்டும் வாசித்து நம்முடைய மனசோடு உரசி பார்க்கத்தக்க வரிகளாக இருக்கிறது. அடுத்ததை நோக்கி அடுத்தடுத்து போனால் என்னாகும்? ஒன்றில் மனதை தொடர்ச்சியாக செலுத்த முடியவில்லை என்றால் எதையும் நாம் சாதிக்க முடியாது. அந்த கான்சன்ட்ரேஷன் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். ஒன்றின் மீது குறிப்பாக கவனம் கொண்டால்தான் ஒன்றை நாம் சாதிக்க முடியும். இந்த டி அடிக்ஷன் என்று ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதாவது போதை பழக்கத்துக்கு ஆளானவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்காக அது வைத்தியம் செய்வார்கள். மனசை தேற்ற முடியாததால் தான் வைத்தியரிடம் போகிறோம். அது எந்த பழக்கமாக இருந்தாலும் சரிதான். அது வெறும் புகைப்பழக்கம் குடிப்பழக்கம் மட்டுமல்ல, எத்தனையோ பல நல்ல பழக்கங்களும் கூட வேறொன்றை நோக்கி நம்மளை போக விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். இதை வந்து நாம் எப்படி சரி செய்வது? அதுக்கு பாரதி சொல்லக்கூடிய வைத்தியம் வந்து இந்த மனசை, மனச்சாட்சியை நாம் உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டும். பல திரைப்படங்களில் வரும், நீங்கள் கதாநாயகன் வந்து குடிச்சிருவார். குடிச்சிட்டு வரும்பொழுது அவருடைய மனச்சாட்சி அவர் மாதிரியே இன்னொரு ஆள் வந்துடுவார், பாட்டு படிப்பார். மனச்சாட்சி பிரிந்து நின்று நம்மோடு உரையாடுவது என்பதுதான் நாம் எந்த ஒரு பழக்கத்திலும் இருந்து விடுபடுவதற்கான ஒரு முக்கியமான வழியாக பாரதி நமக்கு சொல்லுகிறான். இந்த மனசை வச்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்கிறோம் நம்ம.
பல சமயம் ஒன்றுக்குள்ளேயே கடந்து உழன்று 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 மனப்பிறழ்வுக்கே நம்ம வந்து ஆளாயிடுறோம். மனப்பிறழ்வு என்பது வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது மனசில் ரெண்டு இருக்குது, வெளிமனம் உள்மனம்னு ஒன்று இருக்குது. உள்மனம் எப்போதும் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்குது. ஆங்கிலத்தில் இன்னர் வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவுட்டர் வாய்ஸ், இன்னர் வாய்ஸ், வெளிமனம் உள்மனம், வெளிக்குரல் உள்குரல். வெளிக்குரல்ங்கிறது இந்த சமூகத்தில் நாம் என்னவா இருக்கிறோம், நாம் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா மனுஷியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அந்த உணர்வோடு இருப்பது. ஒரு கூட்டத்தில் உட்காந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம், உடம்பு அங்கே இருக்கும், ஆனால் மனசு வேற எங்கேயோ இருக்கும். இதுதான் வந்து அந்த வெளிமனம் உள்மனம்ங்கிறது. அந்த உள்மனம் சொல்கிறத கேட்குறவங்க தான் மனப்பிறழ்வுக்கு ஆளானவங்கன்னு நம்ம பேர் வச்சுருக்கோம் அவங்களுக்கு. நாம் நம்முடைய மனதை பற்றி நம்மோடே ஒரு உரையாடலை நடத்த வேண்டும் என்பதுதான் ரொம்ப முக்கியம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.